கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில ஒரு கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறார்? எதற்காக இன்னமும் கர்த்தர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை? எதற்காக என்னுடைய கூக்குரல், என்னுடைய கண்ணீரின் ஜெபம் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் இன்னும் சேரவில்லை? என் ஜெபத்திற்கு ஏன் ஆண்டவர் இன்னும் செவி கொடுக்காதிருக்கிறார்? என் கண்ணீர் அவருக்கு தெரியலையா? என்னுடைய கதறல் அவருக்கு புரியலையா? என் மனபாரம் அவருக்கு புரியலையா? ஒரு கேள்வியோடு இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, யோபின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடாதிருக்கிறீர். கெஞ்சி நிற்கிறேன், என் மேல் பாராமுகமாயிருக்கிறீர். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோபு உத்தமன், சன்மார்கன், கர்த்தருடைய பார்வையில வெளியேற பெற்ற ஒரு பக்திமான். இந்த யோபு சோதனையின் காலத்துல ஆண்டவருடைய திருப்பாதத்துல வேதனையோடும் வேகலத்தோடும் அவர் ஏறெடுக்கிறதான ஒரு கண்ணீரின் ஜெபந்தான் இது. ஏன் ஆண்டவரே என் ஜெபத்திற்கு இன்னும் நீர் மறு உத்தரவு கொடுக்கவில்லை? நான் உம்மை நோக்கி கதறுகிறேனே, நீர் பாராமுகம் போல் இருக்கிறீரே, எப்பொழுது என் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பீர்? ஆண்டவரே, ஏன் என் கூக்குரல் உம்மிடத்தில் எட்டவில்லை? நான் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருந்தோம், என் கண்ணீரின் ஜெபத்திற்கு இன்னமோ நீர் பதில் கொடுக்காதிருக்கிற காரணம் என்ன? ஒரு கேள்வியோடு கர்த்தருடைய திருப்பாதத்தில் முறையிடுகிறதான சூழ்நிலையை யோபுனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில நீங்களும் அப்படி ஒரு வேளை இருக்கலாம். ஐயோ, வேதனையின் மேல வேதனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், இந்த வியாதி என்னை வாட்டுகிறதே, இந்த கடன் பிரச்சனை, இந்த கண்ணீர், இந்த மனபாரம், இந்த போராட்டம், இந்த அசமாதானம் என்னை துரத்துகிறதே, எத்தனை நாள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பேன், இன்னமும் என் ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே ஆண்டவர், எதற்காக அவர் அமைதியில இருக்கிறார், இன்னமும் எப்படி நான் ஜெபிக்கிறது என்று கண்ணீரோடு ஒருவேளை ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்துல காணப்படலாம். தேவனுடைய பிள்ளைகளை, யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இதே யோபு சொல்லுகிறார், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாசத்தோடு யோபு அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டு இரண்டாம் வசனத்தில் நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, ஒரு திட நம்பிக்கையோடு தன்னுடைய விசுவாசம் நிறைந்த இருதயத்தையே கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றி யோபு ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தின் விளைவு தான் ரெண்டு மடங்கு கர்த்தர் யோபை ஆசீர்வதித்தார். யோபை பார்த்து கேலி பரியாசம் பண்ணின சிநேகிதர்கள் எல்லாருக்கும் முன்பதாக கர்த்தர் இரட்டத்தனையாக யோபை ஆசீர்வதித்தாராம். என் ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை என்று கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் ஜெபிக்கிறது யாருடைய சமூகத்திலே? நீங்கள் முறையிடுகிறது யாருடைய சமூகத்தில்? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வாதிகாரமுடைய கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் முறையிடுகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அண்ட சராசரங்களை உருவாக்கினவர். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்கிற ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தலைகீழாக மாற்ற ஆண்டவரால முடியும். உங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வியாகுலமான சூழ்நிலைகள், எந்த அவமானத்தின் சூழ்நிலையாக இருந்தாலும் கூட, கடினமான நிலைமை, என்னால தாங்க முடியல, ஏன் அந்த வேதனை என்னை மாட்டுகிறது, நஷ்டத்தின் மேல நஷ்டம் சொல்லுகிறீர்களா? கவலைப்படாதீங்க. அதை தலைகீழாக கர்த்தர் மாற்றுவார். அதை தலைகீழாக கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில உங்களை இரட்டத்தனையாக யோபை ஆசீர்வதித்தது போல உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு ஒரு அன்பு சகோதரியை தெரியும். நல்ல பக்தி நிறைந்தவர்கள், விசுவாசம் நிறைந்தவர்கள். ஆனால் அவர்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு சம்பவம், அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை நிமித்தம் உடைக்கப்பட்டவர்களாய், நான் கர்த்தருடைய சமூகத்தில் உத்தம உண்மையமாக இருக்கிறேனே, ஆண்டவருடைய சமூகத்தில் எத்தனை நாள் உபவாசத்தோடு ஜெபத்தோடு நான் காத்திருப்பது, ஆனால் கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தருடைய தீர்மானத்தின்படி என் குடும்பத்தை நான் நடத்தி செல்லுகையிலே இப்பேற்பட்ட ஒரு நிந்தை, இப்பேற்பட்ட ஒரு அவமானம், இப்பேற்பட்ட ஒரு போராட்டம் ஏங்க எனக்கு நேரிடணும்? கதறி கதறி அழுது கொண்டிருந்த அந்த சகோதரருடைய குடும்பத்தில ஜெபிக்கிறதான வேளையில ஆண்டுடைய வார்த்தை அந்த மகளுக்கு வெளிப்பட்டது. எண்ணி பார்க்கிற நாள் அளவுல, மகளே, உன்னுடைய கண்ணீரின் சூழ்நிலை தலைகீழாக மாறும் என்று கர்த்தர் அந்த மகளோடு கூட பேசினார். நடந்தது என்ன? ஒரு மாதம் கூட ஆகல, தலைகீழாக சூழ்நிலைகள் மாறின. அந்த மகளுக்கு என்னென்ன நிந்த, அவமானம், நஷ்டம், போராட்டம், வியாகுலம், வருத்தம், வேதனை எல்லாம் தலைகீழாக மாறினது. பெரிய ஒரு அதிர்ச்சி அந்த மகளுக்கு. என்ன நடந்ததுன்னே புரியல. அதன் ரகசியம் என்ன? அந்த மகளுடைய கண்ணீரின் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் சேர்ந்தது. அந்த கண்ணீரை பார்த்தவர் யார்? அவர்தான் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த குடும்பத்தை கர்த்தர் குதூகலத்தில் நிரப்பினார். அந்த குடும்பத்தை சந்தோஷத்தில் நிரப்பினார். அந்த குடும்பத்துல எல்லா இழப்புகளை மாற்றினார். அந்த குடும்பத்துல எல்லா வேதனைகளையும் வியாகுலங்களையும் மாற்றினார். ஜெபிக்கிற குடும்பம் புலம்பலின் குடும்பமாக மாறினது. அதே புலம்பின குடும்பம், புலம்பல் நிறைந்த அந்த குடும்பம் சந்தோஷம் நிறைந்த குடும்பமாக மாறினது. எத்தனை சந்தோஷம் அந்த மகளுக்கு. மீண்டும் அந்த மகள் ஜெபத்திற்கு கூடினாங்க.
நானும் அந்த ஜெபத்துல கலந்து கொண்டேன். என்ன அருமையான பிரியாணி, மனமுள்ள பிரியாணி, மனமுள்ள கபாப், நல்ல நறுமணமுள்ள தின்பண்டங்கள், குடும்பத்திலேயே குதூகலம். என்ன ஒரு சந்தோஷம். இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க கூக்குரலை கேட்கிறவர், உங்கள் கண்ணீரை காண்கிறவர், சகலத்தையும் செய்ய வல்லவர். அவரால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக அவர் என்ன வேணாலும் செய்வார். உங்களுக்காக அவர் அதிசயத்தை செய்வார். இரட்டத்தனையாக யோபை ஆசீர்வதித்தது போல உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கை இழப்பில முடிந்து போகாது. உங்க வாழ்க்கையில் கண்ணீரில முடிந்து போகாது. உங்க வாழ்க்கை கதறலோடு முடிந்து போகாது. இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜீவனுள்ள சாட்சியாக நிற்பீங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, புலம்பலோடு வேதனையோடு வியாகுலத்தோடு யோபை போல யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுது இவர்கள் மேல மனதுருகும். ஆம் ஆண்டவரே, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. இவர்களுடைய வாழ்க்கையில நீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை இன்றைக்கு இவர்களுக்கு செய்யும். யோபுனுடைய வாழ்க்கையில் அதை நிரூபித்து காட்டிவிட்டீர். இரட்டத்தனையாக ஆசீர்வதி. இன்றைக்கும் சரித்திரத்தை உருவாக்குகிற சாட்சியை யோபின் புஸ்தகத்துல நாங்கள் வாசிக்கிறதற்கு காரணம், நீர் அவருடைய வாழ்க்கையில சகலத்தையும் சாதித்து விட்டீரே. இந்த ஜபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அதே அற்புதத்தை செய்யும். ஒரு முற்றுப்புள்ளி வையும் இவர்களுடைய கண்ணீருக்கு. இவர்கள் கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையும். இவர்கள் கதறலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையும். ஜெபித்து ஜெபித்து கண்ணீர் வடித்து வடித்து என்னுடைய கண்ணீர் எல்லாம் தீர்ந்து போனது என்று யாரெல்லாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் காத்திருக்கிற அற்புதத்தை இன்றைக்கே செய்யும். உம்முடைய நாமத்தை இவர்களும் மகிமைப்படுத்த கிருபை தாரும். அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.